இப்போ ரோப் ஏற போகிறோம்ப்பா. ரோப் எப்படி ஏறணும்னு சொல்லிட்டு ஓல்டு ஸ்டூடெண்ட்லாம் தெரியும்ல, நியூ ஸ்டூடெண்ட்லாம் பார்த்துக்க ரோப்பு எந்த மாதிரி ஏற போகிறேன்னு சொல்லிட்டு. ரோப்பை பொறுத்த வரைக்கும் ஹேண்டில் பிடிக்க சொல்லவே க்ரிப்பாக இந்த மூமெண்ட்டில் பிடிச்சிடணும். இந்த மூமெண்ட்டில் பிடிச்சிட்டாக்கா இந்த எல் ஷேப்பில் பிடிக்க சொல்ல என்ன ஆகும், லாக் போட சொல்ல இந்த ஜர்க் மூமெண்ட் வரவே வராது. டைட்டாக போச்சுன்னா க்ரிப்பு தான் மெயின். பிடிச்ச பிறகு இந்த மூமெண்ட் தான். பவர் ஹேண்டு மேலே இருக்க போகுது, நான் பவர் ஹேண்டு கீழே இருக்க போகுது. எனக்கு பவர் ஹேண்டு ரைட் ஹேண்டு நான் மேலே வச்சிட்டேன், சரிங்களா? மேலே வச்சுட்டு இந்த மூமெண்ட்டில் ஏறி லாக் பண்ண போகிறேன், புரியுதா? லாக் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏற போகிறேன். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது சார். நான் வந்துட்டு இந்த இடம் இப்படி பிடிச்சி ஏறிடுறேன் சார், இப்படி பிடிச்சி ஏறுறேன் அப்படின்னாக்கா நான் சிங்கிள் ஸ்டார் வரைக்கும் தான் சார் போகிறேன், அதுக்கப்புறம் மேலே என்னால் மூவ் பண்ண முடியல அப்படின்னா ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணால் நம்ம டபுள் ஸ்டார் அடிச்சிடலாம் ஈஸியாக. அது என்னன்ற விஷயம் ஆல்ரெடி சொல்லிக்கிறேன், திரும்ப சொல்கிறேன் கேளுங்க. நம்ம இங்கே பிடிச்சி ஏற சொல்ல டிஸ்டன்ஸ் வந்து ஜாஸ்தி ஆகுது, புரியுதா? நம்ம வந்துட்டு மேலே ஹேண்டை போட்டு இந்த மூமெண்ட்டில் பண்ண சொல்லணும் ஆகும். இங்கிருந்து ரெண்டு ஸ்டெப்பு நம்மளுக்கு கவர் ஆகிடும். 1 2, ரெண்டு ஸ்டெப்பு கவர் ஆச்சா? இதில் என்ன ஒரு இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கரெக்ஷன் பண்ணோம். நம்ம இங்கிருந்து மூவ் பண்ண சொல்ல ஆன் the ஸ்பாட்டில் இங்கிருந்தே பாடியை வந்துட்டு ஷோல்டரில் லாக் பண்ணி மூவ் பண்ண போகிறோம். இந்த மூமெண்ட்லேருந்தே மூவ் பண்ணுவோம். ஏன்னா பாடி வந்துட்டு இந்த மூமெண்ட்டை போயிட்டு புல்லப்ஸ் அடித்து பாடி லிஃப்ட் பண்ணி ஸ்டார்டிங்லேயே எனர்ஜி வேஸ்ட் பண்ண முடியாது, ஒரு சிலருக்கு தெரியாது. அதனால தான் என்ன பண்ணுவோம், இங்கிருந்து லாக் பொசிஷனில் ஏறுவோம். ஏன்னா மேலே போயிட்டு இந்த புல்லப்ஸ் அடிக்கிற மூமெண்ட் போனாக்கா இங்கே எனர்ஜி டவுன் ஆகும், அவனுக்கு பாடி லிஃப்ட் பண்ண முடியாது, பாடி லிஃப்ட் பண்ண முடியாது. ஆனால் லாக் போட்டாக்கா அவன் கண்டினியூவாக போகிற அளவுக்கு அவங்க ஸ்டெமினா இருக்கும். அதனால் இந்த மாதிரி மூமெண்ட்டில் போயிருப்போம். கீழே இருந்து லாக் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு கரெக்ஷன் பண்ண போகிறோம். ரெண்டு ஸ்டெப்பு இந்த மாதிரி போயிட்டு மேலே போயிட்டு இந்த மூமெண்ட் தான் போயிட்டு லாக் போட்டு இப்படியே ஏற போகிறோம். முடியாத பட்சத்தில் மேலே போயிட்டேன் சார் என்னால் முடியல அப்படின்னாக்கா நான் பல முறை சொல்லிக்கிறேன், அப்படியே மேலே கையை மாற்ற சொல்லி இந்த மூமெண்ட் சொல்லிக்கிறேன்னா இந்த மூமெண்ட் சொல்லியிருக்குதா அந்த மூமெண்ட்டை தான் பண்ண போகிறேன். முடியாத பட்சத்தில் மேலே இருக்கிற ஹேண்டு மேலே தூக்கி போடு. எதுக்கு அந்த மாதிரி தூக்கி போட சொல்லுதுப்பா? எதுக்கு தூக்கி போட சொல்லுது? இப்போது இங்கிருந்து இந்த ஹேண்டை ரிமூவ் பண்ணி இங்கே மேலே தூக்கி போட சொல்லுனா ஆகும், டைமிங் எடுத்துக்கும். ஆல்ரெடி உனக்கு எனர்ஜி டவுன் ஆகிட்டு இருக்கும். பாதி தூரத்துக்கு மேலே போன பிறகு எனர்ஜி டவுன் ஆயிடுச்சு, லாக் கொஞ்சம் கொஞ்சமாக உடையும், அன்லாக் ஆகும், புரியுதா? அந்த மாதிரி டைமில் வந்துட்டு நம்மளால் ஹேண்டை ரிலீஸ் பண்ணணும்னா ஆகும். சிங்கிள் ஹேண்டில் பேலன்ஸ் பத்தாது. ஸ்டார்டிங் பாயிண்டாக இருந்தால் பேலன்ஸ் இருக்கும், நம்ம டக்கு டக்குன்னு எடுத்து மாற்றுறதுக்கான பேலன்ஸ் இருந்துச்சு, ஸ்டெமினா இருந்துச்சு. மேலே போனோன்னே என்னாச்சு, டவுன் ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுவோம், இந்த சிங்கிள் ஹேண்டை ரிமூவ் பண்ணோம்னா இங்கேருந்து இங்கே ஹேண்டு போகிறதுக்கு என்ன ஆகும், டைமிங் ஜாஸ்தி ஆகும். டைமிங் ஜாஸ்தி ஆக சொல்ல என்ன ஆகும்? இங்கே சிங்கிள் ஹேண்டில் லோடு நிற்காது, அன்லாக் ஆகிடும். அன்லாக் ஆயிடுச்சுன்னா நல்லா ஏறுறவனால கூட ஏறவே முடியாது. புரியுதா? அதனால தான் இங்கிருந்து சிங்கிள் ஹேண்டை விட்டுட்டு பேலன்ஸ் பண்ணி இதில் போய் பிடிக்கிறதுக்கான டைமிங் எடுத்துக்குவோம், லாக் உடஞ்சிரும், நம்மளால் ஏற முடியாது. அதனால் இந்த ஹேண்ட் இங்கே இருக்குதா, இப்படியே மாற்று. டைமிங் என்ன ஆகும்? குயிக்காக போய் நம்ம ரோப்பை பிடிச்சிக்கலாம். டக்குன்னு இப்படி பிடிக்க போகிற, இந்த மூமெண்ட்டில் பிடிக்க போகிற, இப்படி பிடிக்க போகிற. ஹேண்டை ரிமூவ் பண்ணினா தான் லாக் உடஞ்சிருது, நம்மளால் ரோப்பு ஏறி கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போகிறது. சரியா? ஃபைனல் ஸ்டேஜில் என்னால் முடியல சார்னா இந்த மூமெண்ட்டில் மூவ் பண்ணிக்கும். மூவ் பண்ணி அழகாக மேலே போயிட்டு என்ன பண்ணிட்டு அழகாக ஸ்லோவாக இறங்க சொல்ல லெக்கு லாக் பண்ணின்னு வரலாம். ஏற சொல்ல லெக்கு லாக் பண்ணக்கூடாது. சரியா? வேறு ஏதாச்சும் டவுட் இருக்கா? ஏறலாமா? பாப்பாலாம். ஃபஸ்ட் லைன் வந்து ரெடி அப். சூப்பர். அப்படியே ஏற்பாலாம், விடாத விடாத, லாக்லேயே ஏற்பாலாம், விடாத, லாக்லேயே ஏறலாம் பாரு. இன்னும் 2 ஸ்டெப்பு தான், இன்னும் 2 ஸ்டெப்பு தான், விடாத. சூப்பர். சின்ன பண்ணு போகலாம், அவ்வளோதான். இன்னும் 2 ஸ்டெப்பு தான், விடாதா. இன்னும் 2 ஸ்டெப் ஏறலாம் பாரு, விடாத, அவ்வளோதான். மாற்று ஹேண்டை மாற்று, அப்படியே மாற்று மாற்று, விடாத, மாற்று, அப்படியே விடாத. சின்ன பொண்ணு பாண்டி, அப்பன்னு அப்பன்னு விடாத. லைட்டா லைட்டா, ஸ்லோவா லெக் லாக் பண்ணிட்டு இறங்கலாம் பாரு. ஸ்லோவா, பொறுமையா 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 ஏறலாமா? Ready up. Super super. Number 1 லாக்லேயே போகலாம் பாரு, லாக்லேயே போகலாம். நம்பர் 3 ஏறலாம் பாரு, சூப்பர், ஏறலாம் பாரு, விடாத. Number 4 double star, super. Number 2 double star, ஸ்லோவா லெக் லாக் பண்ணிட்டு இறங்க போகலாம். நம்பர் 1 ஏறலாம் பாரு, இன்னும் ஒரே ஸ்டெப்பு தான், ஒரே ஸ்டெப்பு தான், double star. Number 1 double star, பொறுமையா பொறுமையா. நம்பர் 3 ஸ்லோவா சிங்கிள் ஸ்டார். இன்னும் 2 ஸ்டெப் எடுத்து வச்சிருந்தாக்கா டபுள் ஸ்டார். ஸ்லோவாக ஸ்லோவாக மூவ் பண்ணி போகலாம். ஸ்லோ ஏறலாமா? சொன்ன விஷயந்தான், முடியாத பட்சத்தில் ஹேண்ட் அப்படியே மாற்ற போகிறேன். ரெடி அப். ஏறலாம் பாரு, லாக் போட்டு ஏறலாம் பாரு, விடாத ஏறலாம் பாரு, விடாத ஏறலாம் பாரு, சூப்பர். இன்னும் 2 ஸ்டெப்பு தான். Number 3 double star, number 1 double star,
ஏறா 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 சந்தோஷ ஏறா.
number 4 ஹேண்டை மாற்று போகலாம், விடாத, இன்னும் ஒரு ஸ்டெப் மாற்று, அப்படியே மாற்று போகலாம், பொறுமையா.
மாத்திரா மாத்திரா.
சின்ன பொண்ணு போகலாம்,
ஏறா ஏறா, இன்னும் ஒரு ரெண்டு.
ஸ்லோவா ஸ்லோவா, சின்ன பண்ணும். சிங்கிள் ஸ்டார் தான், 2 பேரும் single star. Number 2 number 4 single star. Ready up. ஏறலாம் பாரு, 2 ஸ்டெப்பு அப்படியே தூக்கி போட்டு போகலாம். லாக்லேயே போடு, விடாத விடாத, இச்சிச்சா விடாத, ஏறலாம் பாரு, இன்னும் 2 ஸ்டெப்பு தான், விடாத. ட்ராக்கில் எப்படி உட்காந்து இப்படி உட்காரணும். லைன் இங்கே இருக்குதுன்னா இந்த எஜ்ஜில் வச்சுட்டு இந்த மூமெண்ட்டை தான் உட்காரணும். தெரியுதா? லைன் டச் பண்ணக்கூடாது. ஆனால் ஹெட்டு கீழே இருக்க போது மார்க் உக்காண்டமா செட் சொன்னால் கோன்னு சொல்லும், ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ண போதும். சரியா? ஹெட்டு அப் பண்ணக்கூடாது. மார்க் கீழே வைக்கணும். அவன் உட்காந்துங்கிறான் பாரு பொசிஷனில். அவன் உட்காந்துங்கிறான் பொசிஷன். ஆ செட். ஓடலாம் பாரு 27. பிடிச்சி ஓடலாம் பாரு. ஃப்ரண்டில் இருக்கிறவங்க பிடிச்சி ஓடுறா. 200 மீட்டர் கம்ப்ளீட் பண்ண பாரு. 33. தூக்கி பிடிச்சி ஓட போகலாம். 40. பா என்கரேஜ் பண்ணுங்களாம்ப்பா. நல்ல டைமிங் வந்தாங்க, நான் பெஸ்ட் டைமிங். ரெடி 47. நல்ல டைமிங். ஃபாஸ்ட் ஓடியா, திரும்பி பார்க்காம ஓடியா போகலாம். ஓடியா ஃபாஸ்டா. 55. ஃபாஸ்டா தூக்கி போடலங்க. ஓடியா ஃபாஸ்டா. 1-3 சூப்பர் டைமிங். ஓடியா ஓடியா ஃபாஸ்டா ஓடியா ஃபாஸ்டா ஓடியா போகலாம். 1-9 1-10 1-13. சரியா? Ready on your mark set. 53. Fast ஓடிடா. ஓடியா ஃபாஸ்டா, விடாத ஃபாஸ்ட் ஓடியா, ஃபாஸ்ட் ஓடியா போகலாம். ஓடியா ஃபாஸ்டா. 1-2 சூப்பர் டைமிங். ஃபாஸ்டா ஓடியா போகலாம். 1-8 1-10 1 லெவல். டைம் போட்டு ஃபாஸ்ட் ஓடியா போகலாம். 70 செகண்டுக்குள்ள வந்தா டபுள் ஸ்டாரு. ஓடியா ஃபாஸ்டா. 1 லெவல் 1-15 1-17. ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக ஓடியா போகலாம். சிங்கிள் ஸ்டார் அடிச்சிடலாம். 1-21.